மருத நிலத்தை ஆண்ட மள்ளர் எனும் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய செய்தி. நாம் எஸ்சி பட்டியல் வெளியேற்றம் வேண்டும், எம் மக்கள் முன்னேற வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறோம். இந்த சமயத்தில் தாழ்வு நிலையில் உள்ள அலையோசை என்ற படத்தில் வரும் போராடடா என்ற பாடலை மள்ளர் மக்கள் திருவிழாவில் போட்டு கொண்டாடுகிறார்கள். இந்த பாடல் எதற்காக எடுக்கப்பட்டது என்று தெரியாமல் போட்டு ஆடுகிறார்கள். ஆதிக்க ஜாதி தாழ்த்தப்பட்ட ஜாதியை கோவிலுக்குள் அனுமதிக்கவில்லை என்பதால் விஜயகாந்த் அவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு ஆதரவாக இந்த பாடலை பாடுவார்.
ஏன் எங்க உள்ள போக கூடாதுங்கிறீங்க?
உள்ள போக கூடாது.
நாங்க ஒண்ணும் திருட போகல, சாமி கும்பிட தான் போறோம். ஏய், இவங்க ஏன் உள்ள போக கூடாது? காரணம் சொல்லுங்க.
என்ன ஒண்ணும் தெரியாத மாதிரி கேட்கிற? இவங்க எல்லாம் இங்க இருந்தா சாமி கும்பிடணும். உங்களுக்கு எல்லாம் தூர தரிசனம் தான்.
ஏன் நாங்க கிட்ட போனா சாமி ஒத்துக்காதா?
இந்த பாடல் வரிகள் எல்லாம் பறையர்கள் பற்றியது. ஒரே ஒரு வரி மட்டும் பள்ளு என்று இணைத்து இருப்பார் இளையராஜா.
இன்னும் இங்கு பள்ளு பறை என சொல்லும் மடமைகள் உள்ளதடா.
அன்று நம் சமூகத்திற்கு விழிப்புணர்வு இல்லை. இல்லை என்றால் அன்றே நம் பெயரை பாடலில் சேர்த்ததற்கு மானபங்கம் கேஸ் கொடுத்திருப்பார்கள். கோவிலுக்குள் அனுமதிக்கவில்லை என்றதால் பாடப்பட்ட ஒரு பாடல்தான் இது. நான் கேட்கிறேன், நம் சமூகம் கோவிலுக்குள் போகவில்லையா? பழனி, மீனாட்சி அம்மன், பேரூர் பட்டீஸ்வரர், இன்னும் எண்ணற்ற கோவில்களில் முதல் மரியாதை மற்றும் ஆன்மீகம் சார்ந்து வாழ்ந்து வருகிறார்கள்.
இன்னைக்கு வரைக்கும் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட கோயில்கள்ல முதல் மரியாதையும் பரிவட்டமும் வாங்குறோம்.
இப்படி இருக்கும் வகையில் நாம் எதற்கு தாழ்வு நிலையில் உள்ள போராடடா பாடலை கேட்க வேண்டும்? அது மட்டுமல்ல, இந்த பாடலை பறையர் சக்கிலியர் சமூகங்களும் திருவிழாவில் போட்டு ஆடுவார்கள். நாம் மருத நில உழவர் குடிமக்கள். நமக்கு என்று தனித்து வரலாறு உண்டு. நம் பாதை வேறு, நம் வரலாறு வேறு. இனி வரும் காலங்களில் மருத நிலமல்லர்கள் போராடடா என்ற தாழ்வு நிலையில் உள்ள பாடலை தவிர்ப்போம். பட்டியல் வெளியேற்றமே பாண்டியர் சமூகத்தின் விடுதலை என்றும் சமூகம் பற்றுடன் பாண்டியர் குலத்தில் ஒருவன் மருத நிலத்தை ஆண்ட மள்ளர் எனும் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய செய்தி. நாம் எஸ்சி பட்டியல் வெளியேற்றம் வேண்டும், எம் மக்கள் முன்னேற வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறோம். இந்த சமயத்தில் தாழ்வு நிலையில் உள்ள அலையோசை என்ற படத்தில் வரும் போராடடா என்ற பாடலை மள்ளர் மக்கள் திருவிழாவில் போட்டு கொண்டாடுகிறார்கள். இந்த பாடல் எதற்காக எடுக்கப்பட்டது என்று தெரியாமல் போட்டு ஆடுகிறார்கள். ஆதிக்க ஜாதி தாழ்த்தப்பட்ட ஜாதியை கோவிலுக்குள் அனுமதிக்கவில்லை என்பதால் விஜயகாந்த் அவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு ஆதரவாக இந்த பாடலை பாடுவார்.
ஏன் எங்க உள்ள போக கூடாதுங்கிறீங்க?
உள்ள போக கூடாது.
நாங்க ஒண்ணும் திருட போகல, சாமி கும்பிட தான் போறோம். ஏய், இவங்க ஏன் உள்ள போக கூடாது? காரணம் சொல்லுங்க.
என்ன ஒண்ணும் தெரியாத மாதிரி கேட்கிற? இவங்க.